Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான மிளகு குழம்பு வைக்கலாம் வாங்க. அது ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஏழு எட்டு பத்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் தனியாக, ரெண்டையும் சேர்த்து எண்ணெய் சேர்க்காம கருகு விடாமல் வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். கருகு விடாமல் வறுக்கணும். கருகி போச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு ஒரு மூணு டீஸ்பூன் மிளகு. இது மிளகு குழம்புன்றதுனால மிளகு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கருகு விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு மூணு கொத்து சேர்த்து அதையும் வறுத்து, பெருங்காயம் பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நீங்கள் முன்னாடியே போட்டு வறுத்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வறுப்பட்டுரும். வறுத்த பிறகு முன்னாடி வறுத்து வச்ச அந்த தனியாக மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். சேர்த்து சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொத்து போட்டு தாளித்து ஒரு கை பூண்டு அதை லைட்டாக வதக்கிட்டு வெங்காயம் ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது மழை காலத்துக்கு வா செஞ்சு சாப்பிட்டா சளிக்கு ரொம்ப நல்லது. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் சிம்மில் வச்சு வதக்கினா சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி, உப்பு, வெல்லம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்குன்னா சேர்த்துக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. வெல்லம் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது கரைச்சி வச்ச புளி நான் ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை வடைலாம் போகணும். போன பிறகு அரைச்சி வச்ச விழுது இதையும் நல்லா சேர்த்து நல்லா மூடி போட்டு கொதி கொதிக்க விட இந்தமாரி ஸ்டேஜில் வந்துடும். இதுக்கு மேலே கருவேப்பிலை தழை, நல்லெண்ணெய் போட்டு இறக்குனா சூப்பரான மிளகு குழம்பு ரெடி. இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.